வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இப்போ நான் எங்கே நிற்கிறேன் என்று சொன்னால் பேர்னில் சொலிகோஃபன் என்ற ஒரு இடத்துல நின்று இருக்கிறேன். இது எந்த இடம் என்று சொன்னீங்க பார்த்தீங்கன்னா எங்களுடைய தமிழ் கடையும் இல்லை, அதே நேரம் சுவிஸ்காரர்கள் கடையும் இல்லை. இது எங்களை போல ஒரு வெளிநாட்டவற்ற கடை. பொதுவாக சொல்லப்போனால் துருக்கி அப்படியான இடங்களுக்கு சேர்ந்த ஒருத்தர் அப்படியே கடை தான் இது. இது வந்து இப்போ மற்ற கடைகள் மாதிரி நிறைய இடங்கள்ல கிளைகளும் இருக்கும். எங்களுடைய தமிழாக்கள் ஒரு இடத்த ரெண்டு இடத்த கடை வச்சிருப்பாங்க. இது வந்து அப்படியே நிறைய கடைகள் இருக்கும், ஒரே மாதிரி சாமான்கள் எல்லாம் இருக்கும். இங்கே வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான பழங்கள், மரக்கறிகள்லாம் நல்ல பெருசு பெருசான விளைச்சல்களோட வந்திருக்கும். அதை நாங்கள் என்ன இருக்குதுன்னு சொல்லி வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் இந்த வீடியோவை பாருங்க. அது எனக்கு இன்னும் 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 ஊக்கமாக இருக்கும். அதோட வாங்க வீடியோவை தொடரலாம். மக்களே, இந்த இடத்துல வந்து நல்ல நல்ல மரக்கறிகள் எல்லாம் இருக்குது. இங்கே வந்து நம்மளுடைய லேடி ஃபிங்கர் எல்லாம் இருக்குது. எங்களுடைய வெண்டைக்காய், அவரைக்காய், தட்டை அவரை, அதோட பீன்ஸ் உள்ள அந்த பட்டாணி என்று நினைக்கிறேன், குக்கும்பர், சுக்கட்டி, சுக்கினி எல்லாமே இருக்குது இங்கே. பெரிய பெரிய இது வந்து ஒரு கரட், ஒரு நோக்கோல் மாதிரி ஒரு வெள்ளையின கரட் தான் இது. இதுவும் கரட் தான், பார்க்க காஞ்சி போன மாதிரி இருக்குது. அது வந்து காஞ்சி போனதில்லை, அதோட கலரே அதுதான். அப்படி ஒரு கேரட் உண்டு. பச்சை மிளகாய் இருக்குது இங்கே, நல்ல பச்சை மிளகாய் இருக்குது. நான் இப்போ பச்சை மிளகாய் வாங்குறதுக்காக தான் வந்தேன். நான் உங்களுக்கு தெரியும் பச்சை மிளகாய் நான் வாங்குறேன்டா இப்படி செஞ்சு பார்ப்பேனுண்டு. நல்ல உண்மையாக அந்த வாசனையே அந்த பச்சை மணத்தோட இருக்குது. அது கொஞ்சம் தான் அந்த நுனியில தொட்டேன் நான். ஆனால் உண்மையிலேயே அந்த அளவுக்கு காரமாக இருக்குது. நாங்கள் இப்போ பச்சை மிளகாய் எடுக்கப்புறம் பச்சை மிளகாய் தமிழ் கடையில் எங்களுடைய ஏசியன் ஃபுட்லெல்லாம் பச்சை மிளகாய் எடுக்கிற இதே மாதிரி தான். இதே இது அங்கே கொஞ்சம் சின்ன நாய்க்கு கொஞ்சம் பெருசு. உண்மையிலேயே நான் இங்கே பக்கத்தில் எனக்கு வீட்டில் இருந்து பக்கத்தில் இந்த இடம். அப்போ அதனால் தமிழ் கடை போக தூரம், அவசரமாக மிளகாய் வேணும்னா இதில் தான் எடுக்கிறேன் நான். இப்போ நான் மிளகாய் என்னத்துக்கு எடுக்கிறேன்னு சொன்னால் மோர் மிளகாய் போட போகிறேன் நான். அதுக்காகத்தான் இந்த மிளகாய் எடுக்கிறேன். அதால் இவ்வளோ எனக்கு போதும். இதை வந்து நம்பரை பார்த்து எவ்வளோ ரெண்டு வெயிட்டை அடிக்க வேணும். இது வந்து 100 நம்பர்.
ஓகே, இப்போ நான் எடுத்ததுற விலை வந்து 2 ஃப்ராங்கு 35 ராப்பனும். இது வந்து எத்தனை 196 கிராம் இருக்குது இதில். அதே நேரம் நல்ல பெரிய பெரிய நூற்கோல், நல்ல நூற்கோல் பெருசு பெருசாக இருக்குது. இந்த மிளகாயும் நல்லா இருக்கும். அந்த மோர் மிளகா மாதிரி உள்ள தயிருக்குள்ளே வெட்டி போட்டு பொரித்து சமைக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இதுவும் ஒன்று எடுக்கிறேன் நான். இது வந்து 3.95. இதில் இந்த பச்சை மிளகாய், இந்த மிளகாய் எல்லாமே இருக்குது. இங்கே வந்து நல்ல காரமான உரைப்பு மிளகாய் எல்லாம் இங்கே நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அடுத்த பச்சையை விட இந்த சிவப்பு நல்லா இருக்கும் போல் தெரியுது. வாழைக்காய், வாழைக்காயும் நான் எடுக்கத்தான் வேணும். வாழைப்பழம் அதை வந்து நாளைக்கு என்னுடைய குழந்தைகளுக்கு விஜயதசமிக்கு பதிலாக, விஜயதசமி முடிஞ்சது, அதனால் ஏடு தொடக்கவும் இல்லை, டான்ஸ் கிளாஸஸ் சேர்க்கவும் இல்லை. நாங்கள் நாளைக்கு செய்ய போகிறோம் தைப்பூசத்தில், அதுக்காகத்தான் அதை வாங்க போகிறோம். இந்த சைடில் பார்த்தீங்களன்னு சொன்னால் நல்ல டொமேட்டோ வச்சிருக்கிறாங்க, தக்காளி சோஸ் வச்சிருக்கிறாங்க. 2.95, நல்ல லாபம். 4 ஃப்ராங்க் அப்படி வரும் வெளியில். இது நல்ல லாபமாக இருக்குது, குறைச்சி போட்டிருக்கிறாங்க. இஞ்சி கிழங்கு, உங்களுடைய இஞ்சி கிழங்கு நல்ல பெரிய பெரிய இஞ்சி கிழங்கு. இது வழமை எல்லா கடையிலையும் இருக்குத்தான். எங்களுடைய இது மரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு. இது வந்து கத்தாழை, எங்களுடைய சோத்து கத்தாழை எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு ரெண்டு சத்தம் தெளிவாக விளங்குதோ தெரியல, கடைக்காரர்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றதுக்காக. இது வந்து இந்த என்னது இந்த கௌப்பி மாதிரி, அந்த வெள்ளை கௌப்பி மாதிரி. இதை வந்து இங்கே சமைச்சு கறி செஞ்செல்லாம் சாப்பிடுவாங்க. இது நமக்கு செட் ஆகுமோ தெரியல, ஹெல்த்தியாக இருக்கிறது ஒன்று நமக்கு செட் ஆகாது. இது என்னன்னு சொல்லுங்க பாப்போம். ஸ்வீட் பொட்டேட்டோ, வத்தாழ கிழங்கு, நல்ல அழகான கலர்ல இருக்குது. இங்கே பாருங்க, நல்ல அழகான கலர். இது அவங்களோட ஒரு வகை சாப்பாடு. இது வந்து நல்ல ஊற வச்சிருக்கிறாங்க வினிகருக்குள்ள போட்டுன்னு நினைக்கிறேன் நான். இது வந்து என்னது கறிமிளகாயை போட்டு கரெட்டெல்லாம் போட்டு இதெல்லாம் போட்டு செய்திருக்கிறாங்க. இது வந்து நாங்கள் இந்த யூடியூப் வீடியோலெல்லாம் பார்க்குறது உண்டு. இந்த துருக்கிக்காராக்கள் அவங்களோட ஒரு பிரதான உணவு மாதிரி இதை வச்சு சாப்பிடுவாங்க. குளிர்காலத்தில் பதப்படுத்தி இதை வச்சு சாப்பிடுவாங்க. நாங்கள் ஒரு மொசத்தோனியாக்காரர் ஒருத்தர் இதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி அந்த வீடியோ ஒன்றில் சொன்னவர். அதனால் அதை பார்த்து நம்மளும் செஞ்சு பார்க்கலாம். என்னுடைய கணவருக்கு இந்த ஸ்வீட் பொட்டேட்டோக்கான ஆசை வந்துட்டு தான். கிலோ 3.95 தான். அப்போ ஒரு 3 எடுப்போம். நல்லா இருக்கு. பெருசு எடுக்கலை, நான் சின்ன எடுத்திருக்கிறேன்.
கிலோ 1
3.95. இந்த அது பனானா.
இது கீழே பனானா.
யா, இந்த பனானா எடுப்போம்.
இது வந்து 99 நம்பர். இப்போ நான் பனானா இது பார்க்க நல்லா இருக்குது, வச்சு கொடுக்க. இல்லை பழம் எடுப்போமோ?
இல்லை, இது அது நாளைக்கு.
நாளை பழுத்துருமோ? ஓகே, அப்போ ஓகே பனானாவும் எடுப்போம். ஏனென்று சொன்னால் இந்த கணவர் வந்து இதை நல்லா இல்லை டேடுன்னு சொல்லுவார். ஏனென்று சொன்னால் இன்னும் ஒரு கடைக்கு கூட்டிட்டு போயிடுவேனே. இது இவ்வளோ ராஜதந்திரம். 5 ஆகவும் காயா இருக்குதோ. ஓகே, இது வந்து 1, அது வந்து 99. இவ்வளவு பனானாக்கும் 3.30. இது 99. ஐயோ, இதுக்கு வந்து 3.80. சரியான அளவுக்கு தான் எடுத்திருக்கிறேன் நான். அப்படி இங்கே பாருங்க தேங்காய். இது வந்து தேங்காய். இது எந்த சைஸுக்கு இருக்குது? இது வந்து இந்த கணவர் சைஸுக்கு இருக்குது. முளைச்சி போயிட்டுது. இதே இறக்குமதி செஞ்சிருக்கிறாங்களே. தேங்காய் ஒன்றுக்கு எவ்வளோன்னு சொன்னால் ஒரு ஸ்டுக் ஒன்றுக்கு வந்து 1 ரூபா 50. இதே விலை தான் நாங்கள் வெளியில் மற்ற கடைகள்லையும். இந்த ஏரியாவுக்கு வந்தோம்னு சொன்னால் எங்களுடைய புதினா கொத்தமல்லி எல்லாம் வகை வகையாக இருக்கும். அதோட இந்த என்ன அதில் பேரெல்லாம் சத்தியமாக தெரியாது எனக்கு. புதினா நம்மட கொத்தமல்லி நல்ல வாசம். என்கிட்ட இருக்கு, வீட்டை முடியத்தான் வாங்க வேணும். இது வந்து எங்களுடைய பசலிக்கீரை, ஸ்பினிச் பசலி கீரை, எங்களுடைய நல்ல சத்தான சாப்பாடுகள். அது நான் அடிக்கடி வாங்குறேன் நான். இது வந்து ரோஸ்மேரி. என்ன எனக்கு தெரியாது, நீங்கள் சொல்லித்தான் தெரியும். ரோஸ்மெரி. இது வந்து இந்த இலை சலாட் ஆகும். இது சலாட்டோ?
நம்ம தோட்டத்துக்கு வந்து
அதான் உங்களுக்கு தெரியுமோன்று நான் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன். இது வந்து எங்களுடைய வெங்காய தழை.
அதை பார்த்து.
லீக்ஸ் இல்லை, அது வெங்காய தழை.
வெங்காயத்தாள் என்ன?
யா இல்லையோ, அது கறி இலை வெங்காய இலை.
லீ.
ஐயோ, நீங்களும் ஒரு தோட்டக்காராளுன்னு சொல்லாதீங்க. அது மாதிரி நிறைய ஆயில்கள் எல்லாம் விலை குறைச்சி போட்டிருக்குது. இந்த இடத்துல இந்த சாப்பிட்ற நட்ஸுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. இது வந்து எங்களுடைய சூரியகாந்தி விதை. இந்த வடிவா உப்பு போட்டு வச்சிருப்பாங்க, இனிப்பு போட்டு வச்சிருப்பாங்க, எல்லாம் சேர்ந்து. இது வந்து உரைப்பு போட்டு வச்சிருக்கிறாங்க, இந்த மிளகா போட்டு வச்சிருக்குது. அது சும்மாவே உரைப்பு இல்லாமல் தான் இருக்கும், உரைப்பு மாதிரி தான். இது வந்து கச்சான், உங்களுடைய நிலக்கடலை பொட்டுக்கடலை எல்லாம் சேர்ந்த மாதிரி இதுக்குள்ள இருக்குது. சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குமோ தெரியா. நான் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்றதில்ல, தமிழ் கடை நம்முடைய ஏசியனில் தான் வாங்கி சாப்பிட்றேன்னா. இது வந்து என்னென்னு சொல்லுங்க பாப்போம் மக்களே. இது வந்து பூசணிக்காய், எங்களுடைய சுரக்காய் விதை இது. அது மாதிரி இதுல எல்லாம் உரைப்பு போட்டு வச்சிருக்கிறாங்க. இவங்களோட ஃப்ளேவர் எங்களுக்கு பிடிக்காது. இந்த இருக்கு அந்த சீட்ஸ் பாருங்க, சூரியகாந்தி விதைகள். கொஞ்சம் இங்க இந்த பக்கம் வாங்க, ஆட்கள் வராங்க. சூரியகாந்தி விதைகள் நல்லா அழகா இருக்கு, நல்ல விளைச்சல். அதிகமா இந்த இதுகள் தான் இருக்குது பாருங்க. 1.95 இந்த விதைக்கு. வறுத்திருக்கோம், இது சும்மா சாப்பிட்றதா? இது வந்து எங்களோட கொண்ட கடலை. இது என்னது?
உப்பு பிஸ்கட்.
நோ, கடலைக்கு மேல அந்த இனிப்பு தூவிக்கிறாங்க. என்ன அந்த உடைஞ்சிருக்கிறத பார்க்க தெரியுது. நாங்க அந்த பாகு காய்ச்சி ஊத்துற மாதிரி. ஆட்டுக்கால்கள், சீப்பெலும்புகள், கழுத்தாங்குத்திகள். இது வந்து கழுத்து, இது வந்து துடையாக்கும், அது சீப்பெலும்பு. இதெல்லாம் ஆடு. பண்டி இல்லை போல இங்கேன்னு. இது முஸ்லீம் ஆக்கள கடையன்றதால பண்டி இல்லை போல. Yeah, thank you. Merci. மண் சட்டி உள்ளுக்குள்ள வந்து என்னது? நான்ஸ்டிக் மண் சட்டியாக்கும். இது அடுப்புல வச்சு சமைக்கக்கூடிய மாதிரி இருக்குங்க. உள்ள வந்து இந்த மாபிள் கோப்பைகளுக்கு பூசுற மாதிரி பூசிருக்குது. இது சமைக்கலாமா எனக்கு தெரியாது. அப்புறம் வாங்குவோம், வாங்கி சமைச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
இந்த செட்டெல்லாம் பாருங்க, இவ்வளோ அழகா இருக்குன்னு. இதெல்லாம் அவங்களோட அந்த சாப்பாடுகள் போட்டு பரிமாறி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நல்ல பெரிய தட்டு, நிறைய இந்த ட்ரே வகைகள், கப்புகள். இந்த இதுவும் அவங்க ஏதோ அந்த டீ வச்சு குடிக்கிறது, அந்த கறிக்குள்ள அதுக்குள்ள இதுக்குள்ள சுட வச்சு குடிக்கிறது. யா, எனக்கு தெரியும். ஸ்ட்ராபெரி நல்ல பெரிய பெரிய பானை எல்லாம் இருக்குது மக்களே. என்னுடைய கணவர் ஒரு பான் பிரியர், நானும் தான். அது ஒரு வித்தியாச வித்தியாசமா பாம்பு மாதிரி எல்லாம் ஏதோ கிப்பலி மாதிரி செய்து வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் எங்களுடைய நான் பான் மாதிரி இருக்குது. நல்ல டேஸ்டாக இருக்குது இங்கே. இந்த பக்கம் அழகான டெக்கரேட் பண்ணி பிஸ்கட்டுகள் இது நல்லா இருக்குண்ணே. பார்க்க நல்லா இருக்கு, சாப்பிட்டா நல்லா இருக்கு மாதிரியா. இது நல்லா இருக்கு. ஓகே மக்களே, இந்த பெரிய பெரிய பழங்கள், அப்பிள்கள் எல்லாம் பெரிய பெரிய சைஸ்ல எல்லாம் இங்கே தான் இருக்குது. இதோட இந்த ஷாப்பிங்கை முடிச்சு கொள்ளுவோம். மீண்டும் நல்ல காணொலியோட உங்களோட பிடித்தமான சுவாரஸ்யமான காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு ஹெக்குக்கமாக இருக்கும். பாய்.